பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இவங்களோட ஃபஸ்ட்டு இந்த blouse நம்ம லைனிங் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களோட blouse வந்து பஃப் கை ஷார்ட் கை வச்சு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இவங்க ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். நீங்கள் பாருங்கள், இவங்களோட கப்பு வந்து எந்த பக்கம் ஏறி இருக்குது அப்படின்றதும், அதேமாதிரி அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து இந்த ஒரு ஷேப்பே இல்லை பாருங்கள். அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இப்படி இருக்குது. உங்களுக்கு blouse இப்படி போட்டிங்கன்னா ஒரு சில ப்ளவுஸ்லாம் போட்டோன்னா எப்படி இருக்கணும், எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸை பாருங்கள். இப்போ இந்த blouse நம்ம இப்படி போட்ட உடனே இவங்களோட body shape, so body shape வந்து இப்படி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி பாருங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒரு அளவு வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து இப்படி வந்து இப்படி போட்டாலும் எப்படி போட்டாலும் ப்ளவுஸோட அளவுகள் வந்து கரெக்டாக வந்துடும். அதேமாதிரி நெக்கும், இப்போ நெக்கு வந்து நம்ம வந்து நெக்கோட அகலத்தை எப்படி வந்து அளக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம இப்படி எடுத்து இப்படி ஒரு ப்ளவுஸை போட்டுட்டோம். பட் வந்து நம்மளுக்கு வந்து நெக்கோட அகலம் வந்து நம்மளுக்கு தேவைனா அப்படின்ட்டு இப்போ நம்ம இப்படி வச்சுட்டோமா, இப்போ இப்படி வச்சுட்டோம்னா இந்த ப்ளவுஸை இப்படி இப்படி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுங்க. இழுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த ஷேப்பும் இந்த அகலமும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த அகலத்தை வந்துட்டு நம்ம வந்து வச்சுட்டு ஒரு 3/4 இன்ச்சுக்கு வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணணும். என்கிட்ட இது ஸ்டிச்சிங்கோட ஃபினிஷிங் அளவு. ஸோ இந்த அளவு தான் இவங்க வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக இவங்களோட நெக்கோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 7 வச்சுருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து நெக்கோட அகலம் வந்து எவ்வளோ வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டாக மடிச்சுன்னா 3.5 வருது இல்லையா, அப்போ அவங்களுக்கு வந்து 3 தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இப்படிலாம் இல்லாமல் நிறைய பேர் இப்படி போடுவாங்க, இவ்வளோ கழுத்து அகலமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு வந்து கழுத்து அகலம் எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இது பாருங்கள், இப்படி ப்ளவுஸு இப்படி போட்டுக்குங்க. இப்படி ப்ளவுஸை போட்டு நம்ம வந்து கரெக்டான ஒரு அளவு எடுக்கணும் அப்படின்னா இப்படி ப்ளவுஸை போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஸ்கேலை இந்த இடத்துக்கு நேராக அது இருக்கு இல்லையா, இதுக்கு நேராகவே இப்படி உள்ளே வச்ச மாதிரி இப்படி உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இந்த அகலம் வந்து நீட்டு வந்து இங்கே வர அளவு தான் வந்து உங்களுக்கு வரணும். ஸோ இப்படி நீட்டாக இப்படி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி இப்படி அளவு பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு அளந்தது 3 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் அளவு வச்சுருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோ மார்க் பண்ணணும், 2.75 அளவுக்கு நம்ம மார்க் பண்ணோம்னா இவங்களுக்கு வந்து blouse வந்து ஃபினிஷிங்காக 3 இன்ச்சஸ் வந்துருக்கும். ஸோ டோட்டலாக இவங்களுக்கு 3 இன்ச்சஸ் ப்ளஸ் வந்து, ஆனால் இவங்க வந்து இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா 2.25 தான் வச்சுருக்காங்க. ஸோ அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு சேர்த்தனா 2.75 இன்ச்சு, 3 இன்ச்சஸும் ஒரு 2.75 இன்ச்சஸும் 5.75 இன்ச்சஸ் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவே வச்சுருக்காங்க. நிறைய பேர் கழுத்தோட அகலம் 3 வச்சா நம்ம இந்த ஷோல்டரோட அகலமும் 3 வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஸோ 3 இன்ச்சஸ். அப்புறம் இந்த ஷோல்டரோட அகலத்தையும் நம்ம அளந்துக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு சிலவங்க நல்ல ஒரு டீப் நெக் போடுறாங்களே, இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு அழகாக ஷேப் இருக்கும், கழுத்தும் கொஞ்சம் அகலமாக இருக்கும். அப்போ இந்த அளவு வந்து அவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனால் கழுத்து அகலத்தை அவங்க வந்து 3 இன்ச்சஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்களோட பாடி சுற்றளவை நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா இவங்களுக்கு இப்போ இதில் வந்துட்டு எப்பயுமே வந்து பாடி சுற்றளவு உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து எனக்கு இப்படி இழுத்து அளக்கிறதா இப்படி அளக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ நான் இதுக்கு உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த ப்ளவுஸை இப்படி போட்டுக்கணும். இப்போ 4ஆக போட்டுட்டோம். 4ஆக போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா இங்கேருந்து தான் அளப்போம். அப்போ இப்படி வச்சுக்கோங்க, இந்த ஆம்கோல் டெப்த்துக்கு நேராக இப்படி வச்சுக்கோங்க. இவங்களோட மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றது இழுக்காமல் கொள்ளாமல் நம்ம எப்படி அளக்கலாம் அப்படின்றத பார்க்குறோம். இப்படி வச்சுட்டு இப்படி வச்சதுக்கப்புறமா இந்த பேக் நெக் இருக்கு இல்லையா, அந்த பேக் நெக்லேருந்து இப்போ உங்களுக்கு கரெக்டாக வச்சு காமிக்கிறேன். இப்படி இந்த பேக் நெக்கு இந்த இடத்துல இருந்து இப்படி வச்சுக்கோங்க. எங்களோட இந்த ஆம்கோலோட டெப்த் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இப்படி வச்சுட்டு இந்த அளவுல இருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அளவுக்கு நம்ம அளக்கும் போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சஸ் வருது. ஸோ 8.5 இன்ச்சஸ்ஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 8.5 வருது. அப்போ இதை நாலாக வந்து இன்ட்டு பண்ணணும். அப்போ நாலாக இன்ட்டு பண்ணக்குள்ள நம்மளுக்கு மார்பு சுற்றளவு எவ்வளோ வருதுன்றதை கரெக்டான அளவாக இருக்கும். 8 4 24, ஏன்னா 8 40, 6 8 48, 7 8 56, 8 8 4 8 36, 36 ஒரு இன்ச்சு 38. இவங்களோட செஸ்டோட அளவு பார்த்திங்கன்னா 38 இன்ச்சஸ் வந்து இவங்களுக்கு வந்து வருது. நம்ம வந்து ஒரு தடவை நம்ம வந்து இதை வந்து இவங்களோட blouse அளவு கரெக்டான மெஷர்மெண்ட்டை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ எப்பயுமே இப்படி கூட உங்களுக்கு ஒரு சிம்பிளான இது வரைக்குமே யாருமே சொல்லியே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்படி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி இப்படி இழுத்து அப்படிலாம் வந்து அளக்கக்கூடாது. நம்மளோட அளவை வந்து எப்பயுமே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கங்க. இப்படி எடுத்து இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த கேப்பை நல்லா இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்து இங்கேருந்து இப்படி அளக்க போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்டே இப்படி அளக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், 19 இன்ச்சஸ். அப்போ டோட்டலாக எவ்வளோ வருது? 38. இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, கரெக்டான அளவு அளக்கும்போது நம்மளுக்கு இந்த மெஷர்மெண்ட்டை ரொம்ப ஈஸியாக இப்படி இழுத்து அப்படிலாம் அளக்காமல் 38 இன்ச்சஸ் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இப்படி தான் ஒரு அளவு blouse வந்து நம்ம கரெக்டாக புதுசாக அளக்குறீங்க அப்படின்னா நம்ம அளக்கலாம். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு வந்து அளக்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நன்றி, வணக்கம், thank you. உங்களுக்கு இன்னும் வந்து நான் வந்து ஃப்ரண்ட் எப்படி அளக்கிறது, அடுத்தது வந்து ஆம்கோலோட டெப்த் எப்படி கரெக்டான மெஷர்மெண்ட் வர்றது அப்படின்றதையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட கப் ஷேப்புக்கும் அதே அளவு தான் இவங்களுக்கும். ஸோ இவங்களோட கப் ஷேப்பும் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் செஸ்ட்டோட அளவு இவ்வளோ. இப்போ இப்படி பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் இந்த செஸ்ட்டு வந்து எவ்வளோ ஒரு டைட்டு. நார்மலாக இப்படி ஒரு blouse இழுக்கிறோன்னா நார்மலாக இருக்கும். இப்போ இவங்க blouse பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சாதாரணமாகவே இந்த ஆம்கோல் கிட்ட நல்ல ஒரு டைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைட்டெல்லாம் எப்படி வந்து கரெக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் ஸ்டிச்சிங் வீடியோவிலையும் சொல்கிறேன். அடுத்து எப்படி வந்து இந்த மாதிரி ஷேப்பாக இப்படி ஷேப்பாக இல்லாமல் நீங்கள் இந்த ப்ளவுஸ்க்கும் இந்த ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இப்படி வந்து இப்படி வச்சுன்னா இப்படி இருக்குது. இதுதான் வந்து நம்ம பாடி ஷேப் வந்து கரெக்டாக வரும். இப்போ இவங்க அளவு பாருங்கள், இந்த இடத்த நல்ல ஒரு லூஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஆம்கோல் கிட்ட நல்ல ஒரு டைட் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா blouse இப்படி அழுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது எப்படி வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து கட்டிங்லேயே உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். அதே மாதிரி இந்த இடம் இந்த பட்டிலாம் வந்து எவ்வளோ கரெக்டாக எடுக்கிறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஃப்ரண்ட்டோட அளவு, இப்போ ஃப்ரண்ட் அளவு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம ஃப்ரண்ட் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா இப்படிலாம் வந்து கரெக்ட் பண்ணி எப்படி எடுக்கிறது அப்படின்றது.